ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதத்திலிருந்து நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதத்தை நாம் வாசித்து தியானிக்க இருக்கிறோம். நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, என் ஜெபத்தை கேளும், என் விண்ணப்பங்களுக்கு செவி கொடும், உமது உண்மையின்படியும் உமது நீதியின்படியும் எனக்கு உத்தரவு அருளி செய்யும் என்று தாவீது கூறுகிறார். இந்த சங்கீதத்திலே தாவீது முதல் ஆறு வசனங்களிலே தனக்கு எதிராக இருக்கிறதான சத்துருக்கள், தனக்கு எதிரிடையாக இருக்கிறதான போராட்டங்களை குறித்து தேவனிடம் விண்ணப்பம் பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, தேவன் தன்னை தைரியப்படுத்தவும் தன்னை வழி நடத்தவும் தன்னை விடுவிக்கவும் அவரிடத்திலே மன்றாட்டை ஏறெடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் வசனத்திலே ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் இல்லை என்று சொல்லி அதனாலே அடியேனை நீர் நியாயம் தீர்க்க கூடாது என்பதாக கூறுகிறார். அது மாத்திரமல்ல, சத்ரு என் ஆத்மாவை தொடர்ந்து பிடிக்க பார்க்கிறான், வெகு காலத்துக்கு முன் மரித்தவர்கள் போல என்னை இருளிலே இருக்க பண்ணுகிறான், என் ஆவியில் என்னில் தியங்குகிறது, என் இருதயம் எனக்குள்ளாக சோர்ந்து போகிறது என்று கூறுகிறார். பூர்வ நாட்களை நினைத்து உமது செய்கைகளை எல்லாம் நான் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன், என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது என்று ஆண்டவரை நோக்கி பார்த்து கூறுகிறார். ஏழாம் வசனத்திலே, கர்த்தாவே, சீக்கிரமா எனக்கு செவி கொடும், என் ஆவி தொய்ந்து போகிறது, நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாகாதபடி உமது முகத்தை எனக்கு மறையாதேயும் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து எட்டாம் வசனத்திலிருந்து, அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பித்தருளும் ஆண்டவரே என்று கேட்கிறார். என்னை சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும், உம்மையே நான் புகலிடமாக கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுகிறதான தாவீது, கர்த்தாவே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தாரும், நீரே என்னுடைய தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்தும் என்று ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். நான் எந்த வழியிலே இருந்தாலும் எங்கு இருந்தாலும் உமக்கு பிரியமானவனாக வாழ வேண்டும் என்பதாக சங்கீதக்காரன் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, ஆவியானவர் தன்னை வழிநடத்த வேண்டும் என்று சங்கீதக்காரன் விண்ணப்பம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். பதினெண்டாம் வசனத்திலே, உம்முடைய கிருபையின்படி என் சத்துருக்களை அழித்து என் ஆத்துமாவை ஒடுக்குகிற யாவரையும் சங்காரம் பண்ணும், நானும் உமது அடியேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நூற்றி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் நாம் தொடர்ந்து பார்க்கிறதான வேளையிலே, தாவீது தேவன் தன்னை வழிநடத்தி தன்னை விடுவித்ததான அவருடைய மகத்துவமான செயல்களை விவரித்து அவரிடத்திலே இரக்கம் கேட்கிறார். அது மாத்திரமல்ல, தன்னுடைய சிங்காசனத்தை உறுதிப்படுத்தும்படியாகவும் தன்னுடைய சிங்காசனம் செழித்திருக்கும்படியாகவும் தேவனிடத்திலே அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம்.
ஒன்றாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் கைகளை போருக்கும் என் விரலை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தர் என்று சொல்லி ஆண்டவரை அவர் அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் என்னுடைய தாபரம், என் கோட்டை, என் உயர்ந்த அடைக்கலம், என்னை விடுவிக்கிறவர், என் கேடகம், நாம் நம்பியிருக்கிறவர், என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுபுத்திரனை நீர் எண்ணுகிறதற்கும் அவன் எம்மாத்திரம், அவன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிறான், அவன் நாட்கள் கடந்து போகிற நிழலுக்கு சமமாக இருக்கிறது. நீர் வானங்களை தாழ்த்தி இறங்கி பர்வதங்களை புகையும்படி அவைகளை தொடும், மின்னல்கள் வரவிட்டு சத்துருக்களை சிதறடியும். உயரத்திலிருந்து உமது கரத்தை நீட்டி ஜலப்பிரவாகத்துக்கு என்னை விலக்கி இரட்சியும் என்பதாக ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். மாயை பேசும் வாய், கள்ளத்தனமான வலது கை உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி மீட்டு விடும் ஆண்டவரே என்று கேட்கிறார். தொடர்ந்து ஒன்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நான் உமக்கு புது பாட்டை பாடுவேன், தம்புரினாலும் பத்து நரம்பு வீணையினாலும் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமது அடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டயத்திற்கு தப்புவிக்கிறவர் என்று கூறுகிறார். அப்படி தேவன் என்னை நடத்தும் பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளர்கிற விருட்சங்களைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூலைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள். எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாக நிரம்பியிருக்கும். எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாயிரமாய் பலுகும், எருதுகள் பலத்தவைகளாக இருக்கும். சத்ரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் எங்கள் ஊரிலே இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். கடைசி வசனத்திலே, இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லுகிறார். ஆம், மெய்யாகவே நாம் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை நடத்துகிறவர், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், நாம் பாக்கியம் உள்ளவர்களாக காணப்படுவோம். நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம். தாவீது தேவனை உயர்த்தி அவரை இரக்கங்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துகிறார். ராஜாவாகிய என் தேவனே, உம்மை உயர்த்துவேன், உம்முடைய நாமத்தை எப்பொழுதும் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்லுகிறார். இரண்டாம் வசனத்திலே, தினமும் உம்மை ஸ்தோத்தரிப்பேன், எப்பொழுதும் உமது நாமத்தை துதிப்பேன். நீர் பெரியவர், புகழப்படத்தக்கவர், தலைமுறை தலைமுறையாக உம்முடைய கிரியைகளின் புகழ்ச்சியை சொல்லி உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளை ஜனங்கள் அறிவிப்பார்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உம்முடைய சிறந்த மகிமை பிரஸ்தாபத்தையும் உம்முடைய அதிசயமான கிரியைகளையும் குறித்து நான் பேசுவேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். ஆறாம் வசனம், ஜனங்கள் உம்முடைய பயங்கரமான கிரியைகளின் வல்லமையை சொல்லுவார்கள். அது மாத்திரமல்ல, கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எல்லோர் மேலும் தயவு உள்ளவர், அவருடைய இரக்கங்கள் எல்லோர் மேலும் இருக்கிறது என்பதாக கூறுகிறார். பத்தாம் வசனத்திலே, உம்முடைய கிரியைகள் எல்லாம் உம்மை துதிக்கும், உம்முடைய பரிசுத்தவான்கள் உம்மை ஸ்தோத்தரிப்பார்கள் என்று சொல்லுகிறதான சங்கீதக்காரன், மனுபுத்திரருக்கு உம்முடைய வல்லமையுள்ள செய்கைகளையும் உமது ராஜ்யத்தின் சிறந்த மகிமை பிரஸ்தாபத்தையும் தெரிவிக்கும்படி உமது ராஜ்யத்தின் மகிமையை அறிவித்து உமது வல்லமையை குறித்து ஜனங்கள் பேசுவார்கள் என்று கூறுகிறார்.
மாத்திரமல்ல, கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்குகிறார், மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எல்லா ஜீவன்களின் கண்களும் அவரையே நோக்கி இருக்கிறது. ஏற்ற வேளையிலே அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறார். அவர் தமது வழிகளிலெல்லாம் நீதி உள்ளவராக இருக்கிறார். தமது கிரியைகளிலெல்லாம் கிருபை உள்ளவராக இருக்கிறார். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றி துன்மார்க்கர் யாவரையும் அழித்து போடுகிறார். அதனால் என்னுடைய வாய் கர்த்தரின் துதியை சொல்லும், மாம்ச தேகமுள்ள யாவும் அவருடைய பரிசுத்த நாமத்தை எப்பொழுதும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம். என் ஆத்துமாவே கர்த்தரை துதி, நான் உயிரோடு இருக்கும் மட்டும் என் தேவனை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதோடு அல்லாமல், பிரபுக்களையும் ரட்சிக்க திராணியில்லாத மனுபுத்திரனையும் நம்பாதேயுங்கள். அவன் ஆவி பிரியும், தன் மண்ணுக்கு திரும்புவான், அவன் யோசனைகள் அந்த நாளிலே அழிந்து போகும். மாறாக யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து அவர் மேல் நம்பிக்கையை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அவர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவையும் படைத்தவர், என்றென்றைக்கும் உண்மையை காக்கிறவர், ஒடுக்கப்படுகிறவர்களுக்கு நியாயம் செய்கிறவர், பசியாயிருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவர், கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறவர், குருடரின் கண்களை திறக்கிறவர், மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறவர், நீதிமான்களை சிநேகிக்கிறவராக இருக்கிறார். பரதேசிகளையும் அவர் காப்பாற்றுகிறார். திக்கற்ற பிள்ளையையும் விதவையையும் ஆதரிக்கிறார். துன்மார்க்கரின் வழியையோ அவிழ்த்து போடுகிறார். ஆகவே நாம் பிரபுக்களையும் ரட்சிக்க திராணி இல்லாத மனுபுத்திரரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரையே நம்ப வேண்டும் என்று சொல்லுகிறார். கடைசி வசனத்திலே, கர்த்தர் சதா காலங்களிலும் அரசாளுகிற தேவன், அவரே தலைமுறை தலைமுறையாக ராஜரிகம் பண்ணுகிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் அவரையே துதித்து அவரையே கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.